வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் த்ரீ BHK ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் தடாகம் ரோடு இடையர்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. இடையர்பாளையம் டு vadavalli ரோட்லேருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கேல அமைஞ்சிருக்குதுங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸில் மேலே ஒரே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐநூறுங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை தொண்ணூற்றி அஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.